எங்கேயுமே நான் என் பிள்ளைய விட்டதே கிடையாதுயா. நான் கல்யாணம் முடிச்சு புள்ள ஓட்டியாக வந்தாரு. என் புள்ள கடலுக்கு போயிட்டு அம்மா போட்டு கிடக்குதாவியா, மொட்டை அடிச்சு ரூம்ல.
முந்தானத்து நாங்க பேசணும். அப்ப பேசும்போது அவங்க பேசினாங்க, அடக்கம் பண்றதுக்கு நீங்க ரெடியா இருந்துக்கிறீங்க, நாங்க இங்கே செத்துருவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார். அறுபத்தி ஒரு நாள் ஆச்சு சார். இது வரைக்கும் நாங்க இது வரைக்கும் நாங்க அமைதியா தான் சார் இருந்தோம். ஆனா இதுக்கு மேல எங்களால அதுக்கு அதுக்கு சாகணும்னு சொல்லும் போது எங்களால தாங்க முடியல சார்.
ஐயா, என் பிள்ளை மூணு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையா, எங்கேயுமே நான் என் பிள்ளைய விட்டதே கிடையாதுயா. நான் கல்யாணம் முடிச்சு புள்ள ஓட்டியாக வந்தாரு. என் புள்ள கடலுக்கு போயிட்டு என் பிள்ளை எனக்கு கடத்தலுக்கு விடல, கஞ்சா கடத்துக்கு போகணும்னு சொல்லல, நான் இப்போ ஒரு கொலை பண்ணிட்டு வான்னு சொன்னேன். பைத்தியக்கார மவனியா, அடிச்சா அள்ளி கொடுத்து தின்னாலே திப்பனியா. என் மவன் நான் பார்த்த மவன் அம்மா போட்டு கிடக்குதாவியா, மொட்டை அடிச்சு ரூம்ல. ஐயா, நம்மளுக்கு உம்மா அம்மா போட்டுச்சுன்னா நம்ம பால் மோர் இளநிலாம் கொடுத்து அந்த அம்மா நான் இறக்குவேன். இப்ப கனிப்பட்டு ரூம்ல அடக்குதாமியா. நான் பார்த்த மாவன். ஐயா ஐயா நான் ஐயா அறுபது நாள் ஆயிட்டமா. என் பிள்ளைக்கு தீர்ப்பு வர சொல்லுங்க ஐயா. போன மக்கள்லாம் கஷ்டப்பட்ட மக்கையா. ஐயா, நாங்க லட்சக்கணக்கில் வச்சு தாலியும் பொருளும் படலையா. அண்ணன் நாடு வளசு அண்ணன் நாடு திங்கிற மக்கையா நாங்க. ஐயா, எங்க பிள்ளைகளுக்கு விடுதலையா கொடுங்கய்யா. போற மக்களுக்கு விடுதலையா கொடுங்கய்யா. எங்க பிள்ளைய உழைக்க போன மக்கள்யா, முளைக்க போன மக்களுக்கு ஆதரவா கொடுங்க ஐயா. ஐயா, எங்க பிள்ளைகளுக்கு ஆறுதலா கொடுத்து அவள மக்களை வர வைங்கய்யா. ஐயா, பிந்தி போன மக்கள்லாம் வந்துட்டாங்க ஐயா. எங்க பிள்ளைகளை இன்னைக்கு விட்டுறாங்க, நாளைக்கு விட்டுறாங்க, பாவங்காரங்க சொல்றாங்க ஐயா. நாங்க அந்த தைரியத்துல நிச்சயமா இருந்தவையா.
இடத்துல இருந்து வர்றோம். என் வீட்டுக்காரவங்களோட மொத்தம் முப்பத்தி அஞ்சு பேர் மொத்தமா நாலு நாட்டுப்படகுல கடலுக்கு போனாங்க. கடலுக்கு போனதுல ஆகஸ்ட் எட்டாம் தேதி சாயந்தரம் நாலு மணி போல எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு, நாலு நாட்டுப்படகையும் புடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு. ஆகஸ்ட் எட்டாம் தேதி புடிச்சு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அங்க உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போனோம்னு சொன்னாங்க. கொண்டு போக அங்க வாய்தா மேல வாய்தாவா போட்டு மூணு வாய்தால ரிலீஸ் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் சொல்லி சொல்லி லாஸ்ட் லாஸ்ட்ல செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி லாஸ்ட் வாய்தா ரிலீஸ் பண்ணிருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இல்ல நாலு லட்சம் ரூபா ஒரு ஆளுக்கு நாலு லட்சம் ரூபாய், நாட்டுப்படகுக்கு தலா ஆறு லட்சம் சொல்லிட்டு மறுவா போட்டிருந்தாங்க. மறுவா ஆறு லட்சம் போட்டதும் அதுக்கப்புறமா மறுவா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு நான் முப்பத்தஞ்சு மீனவர்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, வல்லங்க நாட்டு படகை மட்டும்தான் ஆறு லட்சம் ரூபாய் கெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமும் நாங்க இப்ப மெரியன் கேம்பு கூட்டு போயிருவோம், நாங்க அப்ப கூட்டு போயிருவோம், இப்ப கூட்டு போயிருவோம் சொல்லி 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 இப்பயே முழுசா இருபத்தஞ்சு நாள் முழுசா ஆயிருச்சு.
இப்ப எங்களுக்கு தண்டனை மூணு மாசமா ஆறு மாசமா எங்களுக்கு உறுதியா தெரியல சார்.
முந்தா நேத்து போன் பண்ணி அப்படி அழுகுறாங்க.
நேத்து போன் பண்ணி நாங்க பேசும்போது நான் சொல்றேன், நான் நேத்து முந்தானத்து நாங்க பேசணும். அப்ப பேசும்போது அவங்க பேசினாங்க, அடக்கம் பண்றதுக்கு நீங்க ரெடியா இருந்துக்கிறீங்க, நாங்க இங்கே செத்துருவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார். அறுபத்தி ஒரு நாள் ஆச்சு சார். இது வரைக்கும் நாங்க இது வரைக்கும் நாங்க அமைதியா தான் சார் இருந்தோம். எந்த போராட்டம் பண்ணல, எது பண்ணல. நாங்க அமைதியா தான் இவ்வளவு நாள் பொறுமை காத்து தான் இருந்தோம். ஆனா இதுக்கு மேல எங்களால அதுக்கு அதுக்கு சாகணும்னு சொல்லும் போது எங்களால தாங்க முடியல சார். தயவு செஞ்சு எங்க வீட்டுக்காரர் எல்லாரும் விட்டுருங்க சார். கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து இப்ப நாங்க வந்திருக்கோம் சார்.
ராமநாதபுரம் கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்கோம்.
நான் முப்பத்தஞ்சு பேர்.